மனபயம் நீங்கி தைரியம் பெருகணும்னா சனிக்கிழமையும் அஷ்டமி திதியும் சேர்ந்து வர்ற இந்த ஜனவரி மாதம் பத்தாம் தேதி தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபடணும். VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. அஷ்டமி திதி சனிக்கிழமை பத்தாம் தேதி பிற்பகல் பன்னெண்டு முப்பத்தி நாலுலேருந்து மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பதினொன்றாம் தேதி பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவர் வழிபாடு செஞ்சோம்னா கடன் சுமை, மன அழுத்தம், எதிர்மறை சக்திகள் இது எல்லாமே தேய்ந்து போகும். தொடர்ந்து ஆறு தேய்பிறை அஷ்டமி நாட்கள் பைரவர் வழிபட்டோம்னா கடந்த ஐந்து பிறவிகளோட கர்ம வினைகள் கரையத் தொடங்கும் அப்படின்னு ஆன்மீக நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு.
அப்படின்னு
ஆறு அஷ்டமி திதிகளில் தொடர்ந்து சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படின்னு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிச்சா பண வரவு அதிகரிக்கும், கடன் தொல்லை இருந்தால் அது நீங்கி இழந்த செல்வத்தை திரும்ப பெறணும்னா பதினோரு அஷ்டமி நாட்களில் பைரவ தீபம் ஏற்றணும்.
இடும்.
பைரவ தீபம் அப்படின்னா இருபத்தி ஏழு மிளகை சிகப்பு நிற துணியில மூட்டையாக கட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது தான். பைரவரை அஷ்டமி நாளில் வழிபடும் போது அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், எதிரிகள் விலகிடுவாங்க, பண வரவு சீராகும், தைரியம் பெருகும், தன்னம்பிக்கை உயரும், மன பயம் நீங்கும். இன்னும் இது போல ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.